Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, மார்கழி மாதம் பதினெட்டாம் நாள், திருதியை திதி இன்று நள்ளிரவு ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை. திருவோண நட்சத்திரம் இன்று இரவு பதினோரு மணி பத்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்கும் இனிய தாராபலமுள்ள நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ இந்த நாள் மிகவும் உகந்த பணவரவுள்ள நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதை போலவே அவரவருடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவன அமைப்புகளில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய முடிவினை செய்து அதன் மூலமான வெற்றிகளை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல ஜீவனஸ்தானத்துல இன்றைக்கு சந்திரன் அமர்ந்திருக்கின்ற நல்ல நாளுங்க. இன்னைக்கு ஒரு பெரிய நல்ல திருப்பு முனைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், விவசாயமா இருக்கட்டும், எந்த துறையில ஜீவிக்கிறீங்களோ அந்த துறையில ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளா வேலையில பதவி உயர்வு கிடைக்கல, ஒரு மாதிரி சம்பள உயர்வு கிடைக்கல, ஒரு மூணு நாலு வருஷமாவே அஞ்சாறு வருஷமாவே இருக்கிற இடத்துல தான் இருந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட முன்னேற்றமே இல்லைங்க. இந்த மாதிரியான எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் அதிலிருந்து ஒரு மூமெண்ட்னு சொல்லப்படக்கூடிய நல்ல முன்னேற்றம் இருப்பதற்கான ஒரு ஆரம்பங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்னைக்கே ப்ரொமோஷன் கிடைக்குதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் உங்க ப்ரொமோஷன் மூவ் ஆகிற ஒரு ஃபைலில் ஒரு மனமாற்றம், ஒரு அதிகாரி வந்து இவருக்கு ப்ரொமோஷன் கொடுக்கலாம்ன்ற ஒரு ரெஃபர் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள், நல்லவைகளுக்கான அங்கீகாரம், நல்லவைகளுக்கான மூவ்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. கல்வி மேன்மை மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இந்த வருஷம் என்ன மேற்படிப்பு படிக்கலாம், மார்ச் மாசமே வந்து பிளஸ் டூ முடிக்கிறார், காலேஜுக்கு போறார், அங்கே போறார், இங்கே போறார், அடுத்த ஸ்டெப்புக்கு போறார் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அடுத்த முன்னேற்றம் என்ன என்பதை அடையாளம் காட்டக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்திலிருந்து தன்னுடைய வீட்டை தானே பார்க்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. முயற்சிகள் அப்படியே பலிதமாகும், நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதுலேயும் சொத்து பத்துக்கள் சம்பந்தப்பட்ட வில்லங்கங்கள் எதனா இருக்கிறவங்க, அப்பா சொத்து சரியில்லை, அம்மா சொத்து சரியில்லை, அக்கா சொத்தை வாங்க முடியல, தங்கச்சி கையெழுத்து போட மாட்டேங்குது, அக்கா கையெழுத்து போட மாட்டேங்குது, இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு சேர வேண்டிய நியாயமான பங்கு சொத்துக்கள் சேருவதற்கான அடிப்படை ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் இருக்குங்க. சிலருக்கு இன்றைக்கு சொந்த ஊர் பத்தின எண்ணங்கள் நிறைய இருக்கும். அது ஒரு ஐம்பது வயசு தாண்டினவங்களுக்கு பேசாத கிடக்கிறது கிடக்கட்டும்னு போயிட்டு ஊர்ல போய் செட்டில் ஆயிடலாமா என்கின்ற மாதிரியான எண்ணங்கள் வரக்கூடிய நாளாகவும், அதை நீங்கள் செயல்படுத்துவதற்கான அப்படியே அடிப்படை அமைப்புகளை உருவாக்கி கொள்வதற்கான நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு தெய்வ திருப்பணி மேல இன்னைக்கு கொஞ்சம் ஈடுபாடுகள் வரும். சாயந்தரமானா போய் இந்த கோயிலுக்கு போய் இதை செய்யலாம் அதை செய்யலாம், குலதெய்வ தரிசனம் பண்ணிட்டு வரலாம், ஒரு புனித தரிசனங்கள், சித்தர்களுடைய அறிமுகங்கள், குருமார்களுடைய ஆசீர்வாதங்கள் போன்றவைகளை கிடைக்கக்கூடிய அருமையான யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு சகஜமான நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. கூடுதலாக அவரை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு செவ்வாயுடைய பார்வையிலும் இருப்பார். சந்திரமங்கல யோகம்னு சொன்னா கூட சந்திரன் எட்டுல மறைஞ்சு எந்த ஒரு யோகமும் எட்டுல மறைஞ்சா செயல்படாதுங்களே. அப்ப இன்றைக்கு மனசு கொஞ்சம் ஒரு படபடப்பா கோபமா இருக்கும். சந்திரன் இன்னைக்கு செவ்வாய் பார்க்கிறார் இல்லையா, எதற்கும் டக்குன்னு ஒரு எரிச்சல் வரும். என்னடா அது இதையே பண்ணி பண்ணி பார்க்குறோம் ஒன்றும் சரியா வரலையே என்கின்ற மாதிரியாக மனம் அலைபாயும் தன்மையிலையும் எரிச்சலோட்டும் தன்மைகளையும் இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க. ஆக பணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் ஒரு மாதிரியாக, அல்லது யாராவது ஒருத்தர் சொன்னார் இதில் இப்படி போடுங்க அதில் இப்படி போடுங்க, எதுக்கு பேங்க்கில் வச்சிருக்கிறீங்க பணத்தை, அதை இங்கே கொஞ்சம் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுங்க, இந்த மாதிரியான டைவர்ஷன் அமைப்புகளில் இன்னைக்கு தலையாட்டவே கூடாது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஓடிபி சொல்கிற விஷயம், அந்த லிங்க் அழுத்துங்க இந்த லிங்க் அழுத்துங்க, வாட்ஸ்அப்பில் வர்ற மெசேஜாக இருக்கட்டும் அல்லது செல்ஃபோனில் வர்ற மெசேஜாக இருக்கட்டும், எல்லாமே கிட்டத்தட்ட ஃபேக் மெசேஜுங்களாக வருதுங்க இல்லையா? அதிலெல்லாம் இன்னைக்கு ரொம்ப கவனமாக மிதுன ராசிக்காரர்கள் இருக்கணுங்க. அவரை நம்பினேன் இவரை நம்பினேன் டக்குன்னு பேசிக்கிட்டே டப்பால்னு ஒரு ஓடிபி சொல்லிட்டேன், இந்த லிங்கை அழுத்திட்டேன், அதில் அப்படி பணம் போச்சு என்கின்ற மாதிரியான சாதகமற்ற பணத்திற்கு சரியில்லாத நாளாக சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே ராசிநாதன் வளர்பிறை அமைப்புல ராசியை பார்த்தால் மிகப்பெரிய யோக பலன்கள் கண்டிப்பாக உண்டு. இன்றைக்கு நட்புகள் கை கொடுக்கக்கூடிய நாள். கணவன் மனைவி உறவுகள்ல இன்றைக்கு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒருவரை ஒருவர் இன்னைக்கு ரொம்ப சிறப்பா புரிஞ்சுக்குவீங்க. ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தக்கூடிய நாளாக, நட்புகள் உறவாக மாறக்கூடிய நாளாக, கூட்டு தொழில் பண்றதுல பெரிய அளவுல நன்மைகள் இருக்கக்கூடிய நாளாக, எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுல இன்றைக்கு ஆசை வரும். இவ்வளவு நாள் வந்து இவ்வளோ இதாக வந்து இன்னும் வாடகை வீட்டிலே இருக்கிறோம், ஒரு சொந்த வீடு கட்டணும், அந்த வீடு கட்டுறதுக்கான ஒரு மனை வாங்கணும், அல்லது ஒரு ஃப்ளாட்டாவது வாங்கிடணும். அவரவருடைய இருக்கின்ற ஊருக்கு ஏற்றாற் போல பெரும் நகரங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஃப்ளாட் வாங்குற அமைப்பு, சிறிய நகரங்களில் கிராமங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு வீடு கட்டுற அமைப்புகள்லாம் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்தில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு அமைதியும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய நாளாக, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் எதிர்பாலினத்தவரை நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய சிறப்பு யோக நல்ல நாளுங்க கடகராசிக்காரர்களுக்கு இந்த நாள். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு ராசிபலன் நிகழ்ச்சி தொடரும்.
சிம்மராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் ராஜயோகாதிபதியுடைய பார்வையில் இருக்கிறார். இன்றைக்கு சந்திரமங்கல யோக அமைப்புகள் இருக்கின்றன. ஆனாலும் ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது அப்படிப்பட்ட பெரிய யோகங்களை கொஞ்சம் தட்டு தடுமாறி செயல்படக்கூடிய ஒரு வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆறாம் இடத்துல சந்திரன் இருந்தாலே கடனற்ற நோயற்ற அமைப்புகள் இருக்க வேண்டும் என்பது ஜோதிட விதி. ஆக கடன் பத்தின கவலைகள்ல இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு கடனை அடைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. கடன் அடைக்கணும்னா வருமானம் வரணுங்களே, காசு பணம் வந்தா தானங்க கடனை அடைக்க முடியும். டக்குன்னு ஒரு மாசம் மாசம் போய்கிட்டு இருக்கிறத ஒரு வருஷத்துல அடைக்க வேண்டியதை ஒரே மாசத்துல அடைக்கணும்னு நினைச்சா வேற எங்கேயாவது இருந்து மொத்தமா காசு பணம் வரணும் இல்லையா? அந்த மொத்தமா காசு பணம் வருவதற்கான ரூட்டு ஆரம்பிக்கிற நாளாக இந்த நாள் அமையுங்க. ஆறாம் இடம் நோயை கொடுக்கக்கூடிய இடம், நோயை குறிக்கக்கூடிய இடம். அப்ப அந்த நோய் அமைப்புகள் தீரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. ஒரு அறுபது வயது தாண்டியவர்களுக்கு நல்ல ஆரோக்கியமான அமைப்பு, நம்ம உடம்பை பத்தி நமக்கே ஒரு அக்கறை வரக்கூடிய அமைப்பு, இவ்வளவு நாள் இல்லாத அளவுக்கு இன்னும் கொஞ்ச நாள் நம்ம வாழ்ந்து பார்க்கலாம் என்கின்ற நம்முடைய வாழ்க்கை மீது ஆசைகள் வரக்கூடிய, ஆரோக்கியம் நல்ல தெளிவாக இருக்கக்கூடிய, எதிலும் சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இன்றைக்கு சந்திரமங்கல யோகம் என்கின்ற ஐந்து பதினோராம் இடங்கள் வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய சிறப்பு யோகம் என்ற நல்ல நாள் இன்னைக்கு. பிள்ளைகளால் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கும். பிள்ளைகள் இன்னைக்கு ஏதாவது ஒரு பணம் காசு பணம் தரக்கூடிய, பெற்றவர்களுக்கு ஏதாவது செய்யணும் இல்லையா? எத்தனை நாள் தான் பெற்றோர்களே பிள்ளைகளுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. சின்ன வயசுல உன்னை பெற்று வளர்த்து உன்னை படிக்க வச்சு ஆளாக்குனதுலேருந்து நான் தான்ப்பா உனக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன் என்கின்ற அமைப்பு இன்றைக்கு குழந்தைகள் நமக்கு திருப்பி செய்யக்கூடிய அளவிற்கு, அப்பா அம்மா நீங்க பார்த்தது போறோம், நான் உங்களை இனிமேல் டேக் ஓவர் பண்ணிக்கிறேன், உங்க இதை நீங்க பாருங்க, உங்களுக்கு மாசம் எவ்வளவு வேணும், உங்களுக்கு இந்த முதல் சம்பளம் வாங்கிட்டேன், அல்லது இந்த வருமானம் இந்த இந்த தொழில் செட்டில் ஆயிடுச்சு, இது இப்படி ஆயிடுச்சு, இது இப்படி ஆயிடுச்சுன்ட்டு ஒரு நல்ல தகவல்களை நல்ல செய்திகளை பிள்ளைகள் இன்றைக்கு நம்மகிட்ட சந்தோஷமா சொல்லக்கூடிய ஒரு யோக நாளாக கன்னிராசிக்காரர்கள் பெரியவர்கள் எல்லோருக்குமே இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. மங்கள யோகம் இன்றைக்கு பதினோராம் இடத்துல அஞ்சாம் இடத்துல ஏற்படுகின்ற காரணத்தினால பிள்ளைகளுக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டும், பிள்ளைகளுக்கு தொழில் அமைத்து கொடுக்க வேண்டும் என்கின்ற அமைப்புல ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கிறவங்க, ஒரு பத்து வருஷமாவே ஒரு சேர்த்து வச்சிருக்கிறேன், சின்ன வயசுல இருந்தே இதை இப்படி காசு சேர்த்து வச்சிருக்கிறேன், இதை இப்போது பிள்ளைகளுக்காக செஞ்சு கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு வீடு, அவங்களுக்கு ஒரு வாகனம், அல்லது அவங்களுக்கு ஒரு தொழில் அமைப்புகள், இதை செய்து கொடுப்பதற்காக இதை வச்சிருக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு அதை அமுல்படுத்துறதுக்கு, அதை செய்ய கொடுத்து ஆரம்பிக்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான ஆரம்ப நல்ல நாளா அமைஞ்சிருக்குங்க அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் பார்த்து கொள்ளுகின்ற மங்கள யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பத்தாம் இடத்துல தசம அங்காரகா என்கின்ற சொல்லப்படக்கூடிய அளவுல அங்கே செவ்வாய் வலுத்து அமர்ந்திருக்கிறாரா, அந்த அமைப்பிற்கு ஒரு தூண்டுகோலாக இருப்பதை போல நான்காம் இடத்துல சந்திரன் இன்றைக்கு எல்லா விதமான நன்மைகளையும் செய்யக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு.
வாகன யோகம் இன்னைக்கு பெரும்பாலான துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல சைக்கிள்ல இருந்து பைக்கிலிருந்து கார் வரைக்கும் உங்களுக்கு என்ன தேவையோ அதைகள் அப்படியே நீங்களே செயல்படுத்தக்கூடிய தன்மை, அல்லது அப்பா அம்மா போன்றவர்கள், அண்ணன் அக்காள் போன்றவர்கள் உங்களுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்கள் உருவாகக்கூடிய, அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், தமிழ்நாடு அரசுல காவல் பணியில் இருக்கக்கூடியவர்கள், இந்திய அரசுல இராணுவ பணியில இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த வருடம் அப்படியே சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. இந்த வருஷத்திலேயே சம்பள உயர்வு இது போன்ற அமைப்புகள்லாம் கிடைப்பதற்கு ஆரம்பமான சில பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்கும். செவிலியர்கள் என்று சொல்லப்படக்கூடிய தாதிப்பணி செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு முயற்சிகளை குறிக்கக்கூடிய மூன்றாம் பாவகத்தில் இன்றைக்கு சந்திரன் மங்கள யோகத்துல உங்க ராசிநாதனை அப்படியே சுபத்துவப்படுத்துகின்ற அமைப்புல இருக்கிறார். வளர்பிறை சந்திரன் இன்றைக்கு உங்க ராசிநாதனை பார்க்கிறார் இல்லையா, புகழ் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. கீர்த்தி புகழ் போன்றவைகள், குடும்பத்துக்குள்ளேயே நல்ல பேர், அவரவருடைய பிறந்த ஜாதக வலுவிற்கு ஏற்றாற்போல குடும்பத்துக்குள்ள நல்ல பேர் கிடைக்கிறது, உங்க தெருவில் நல்ல பேர் எடுக்கிறது, இந்த பிள்ளைய போல ஒண்ணுமா எப்படி பார், அடக்க ஒடுக்கமா நல்லா இருக்குப்பார் என்கின்ற மாதிரியான அமைப்புகள். அலுவலகத்துல அப்பா இதை உன்னை தவிர வேற யாராலும் இதை செய்ய முடியாதுப்பா, டக்குன்னு அப்படியே செஞ்சுட்ட பாருப்பா, நாங்கெல்லாம் எப்படி யோசிச்சு எப்படி பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம், நீ வந்த பார்த்த அப்படியே ஒன்று முடிச்சுட்ட பார் என்கின்ற மாதிரியாக நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல கல்விக்கூடங்கள், தொழில் கூடங்கள், வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் எல்லாத்துலேயும் ஏதோ ஒன்றில் ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைச்சா அந்த வாய்ப்பை நீங்கள் முழுமையாக உபயோகப்படுத்தி மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி அவர்களுக்கிடம் நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். ஒரு ஏதேனும் ஒரு இடத்துல வாழ்க்கையில பின்னாடை உறவாகவோ நட்பாகவோ தொடர்ந்து வாழ்க்கையில நீடித்து வரக்கூடிய, லைஃப்ல நம்ம சந்திக்கிற எல்லாருமே நம்ம கூட கடைசி வரைக்கும் டிராவல் பண்றது இல்லை. ஆனா ஒரு பத்து இருபது பேர் நம்ம கூடயே வர்றாங்க இல்லையா, அவர்களில் ஒருத்தரை இன்றைக்கு சந்திக்கக்கூடிய நல்ல நாளுங்க அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு தன வீடுன்னு சொல்லப்படக்கூடிய பணத்தை கொடுக்கக்கூடிய வீட்டில் இன்னைக்கு சந்திரன் வலுவாக அமர்ந்திருக்கிறார். வளர்பிறை அமைப்பிற்கு வந்துட்டார். உங்களுடைய யோகாதிபதினு சொல்லப்படக்கூடிய செவ்வாயின் பார்வையில இன்றைக்கு சந்திரமங்கல யோக அமைப்பில் இருக்கக்கூடியது பணவரவுகள் வரக்கூடிய அமைப்புகள்னு அருமையான ஒரு நாளாக இந்த நாளை காட்டுது. குறிப்பாக கட்டிடங்கள் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், பில்டர்னு சொல்லப்படுறவங்க, பில்டிங் கட்டி கொடுக்கக்கூடிய துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், கட்டிடங்களால் வாடகை வருமானம் வரக்கூடிய சூழல் அமைப்புகளில் கல்யாண அமைப்புகள், கல்யாண மண்டபங்கள் வாடகைக்கு விட்டுருக்கிறவங்க, ரெசார்ட் நடத்துகிறவங்க, லாட்ஜிங் முறையில் இருக்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு நல்ல ஒரு அபரிதமான பண வரவுகளை தரக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமையுங்க.
சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சந்திரனும் செவ்வாயும் சமசப்தம பார்வை அமைப்புகள் இருக்கிறனால குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டியவர்களுக்கு அதற்கான கருவுறுதல் போன்ற புனிதமான நிகழ்வுகள் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். இந்த வருடத்தின் நடுப்பகுதியிலேயே திருமணம் நடப்பதற்கான அத்தனை ஏற்பாடுகளும் நடக்கக்கூடிய நாளாகவும் குடும்பஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கின்ற சந்திரன் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெண்களுக்கு நிம்மதிகள் ஏற்படக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ராசியிலேயே சந்திரன் சுபத்துவமாக அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. ஏழாம் இடம் இன்றைக்கு கூடுதல் நன்மைகளை தரக்கூடிய அமைப்புல இருக்குது. ஒன்று ஏழு குடையவர்களுடைய தொடர்புகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக இந்த நாளை சொல்லலாம். கணவன் மனைவி உறவுகள் இன்றைக்கு ரொம்ப நன்றாக இருக்கும். சிலருக்கு புதிதாக வாழ்க்கை துணையை அடையாளம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ரெண்டாவது மேரேஜ்னு சொல்றோம் இல்லையா, முதல் திருமணம் ஒரு மாதிரி டிஸ்மே இதாகி போச்சுங்க, டிஸ்டர்ப் ஆகி போச்சுங்க, செகண்ட் மேரேஜுக்காக பார்த்துட்டு இருக்கிறோம், ஃபர்ஸ்ட் வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு, இந்த மாதிரியான செகண்ட் லைஃப் நல்லா அமையுமா என்கின்ற ஒரு மாதிரியான குற்ற உணர்வோடு இருக்கக்கூடியவர்களுக்கு இரண்டாவது மன வாழ்க்கை நல்ல விதமாக அமைவதற்கான ஏற்பாடுகள், அறிமுகங்கள், அடிப்படை நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்குங்க. மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு மனசும் உடம்பும் இன்னைக்கு உற்சாகமாக இருக்கக்கூடிய நாள்னு கூட சொல்லலாம். ஒரு மாதிரியாக இதை இப்படி செஞ்சிடலாமே, அன்னைக்கு செஞ்சது தப்பாச்சே, இன்னைக்கு இதை சரியா செஞ்சிடலாமே என்பது மாதிரியாக தன்னைத்தானே சீர்தூக்கி சீர்தூக்கி பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே சிறப்பு நன்மைகளை தரக்கூடிய நாளுங்க இது. கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து ஆறாம் பாவகத்தையே பார்க்கிறார். ஆனா ஆறாம் பாவகத்துல ஒரு பாபர் இன்றைக்கு தனித்து இருப்பது ஒரு நிலையில நல்லதுன்றதுனால கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். எதிலும் ஒரு சிறப்பு நன்மைகள் இன்றைக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனா பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்தை சேர்ந்தது இல்லையா, இன்றைக்கு ஏதாவது ஒரு சுப செலவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு. இன்றைக்கு வந்து அவர் வளர்பிறை அமைப்புல இருக்கிறனால வீட்டிற்கு தேவையான ஒரு பொருள் அல்லது வீடையே வாங்கக்கூடிய அளவிற்கு, கடந்த காலத்துல ஒண்ணு அப்படி ஒண்ணும் பெருசா இல்லைங்க, இந்த மாதிரி அப்பா கொடுத்த காசு அம்மா கொடுத்த காசு அல்லது இந்த வழியில வந்த காசை கொஞ்சம் பத்திரமா வச்சிருக்கிறேன், இதை வச்சு ஒரு சின்ன குடிசை அளவுக்காவது ஒரு வீடு வாங்கிடணும், வீடு கட்டிடணும் என்கின்ற மாதிரியாக சிறிய பட்ஜெட் போட்டு கொண்டிருக்கின்ற கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நல்ல விதமாக ஒரு பணவரவுகளை வைத்து இன்றைக்கு வீடு சார்ந்த விஷயங்கள் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர அமைப்புகள், பயணங்கள் போகக்கூடிய அமைப்பு, பயணத்தின் முடிவில் நல்லதுகள் நடக்கக்கூடிய அமைப்பு. ஒருத்தரை பார்த்து பணம் வாங்குறதுக்கு போறேன் அல்லது ஒரு விஷயத்தை முடிப்பதற்காக போகிறேன் என்கின்ற பயண நோக்கம் நிறைவேறக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்றைக்கு.
மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஐந்து பதினோராம் இடங்கள் மிகுந்த நன்றாக வலிமையாக இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. பதினோராம் இடத்துல வளர்பிறை சந்திரன் உட்கார்ந்திருக்கிறார் இல்லையா? இன்றைக்கு எதிலும் வெற்றி, எதிலும் லாபம், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். உங்களுடைய பூரண ராஜ யோகாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாய் இப்போது மங்கள யோகத்தை தரக்கூடிய அமைப்புல செவ்வாயும் சந்திரனும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு யோக அமைப்புல இருக்கிறாங்க. பெண் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இன்றைக்கு மங்களகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஒரு பூப்புனித நீராட்டு விழா செய்யணும் அல்லது வளைகாப்பு செய்யணும், திருமண அமைப்புகள் சரியாக நிறைவேறாமல் இருக்குது, பெண் குழந்தைகளுக்கான மங்கள நிகழ்வுகளே என் வீட்டில் நடக்கவே இல்லைங்க, இந்த மாதிரியான எண்ணங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடத்திலேயே மிகப்பெரிய நல்லவைகள் நடக்கக்கூடிய, அதற்கான ஆரம்பங்கள் ஆயத்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். வழக்குகள்ல வெற்றிகள் கிடைக்கும். சகோதர அமைப்புகள்ல வழக்குகள் இருந்தவங்க, அண்ணன் அக்கா மேல தேவையில்லாம ஒரு நிலையில இந்த மாதிரி ஆயிப்போச்சுங்க, கேஸ் போட்டால் தான் வழிக்கு வருவாங்க போல தெரியுது, இந்த மாதிரி சித்தப்பா பெரியப்பா மக்கள் கூட பிறந்தவர்களால ஏதாவது வழக்கு போன்ற அமைப்புகள் இருப்பவர்களுக்கு சுமூகமான சமரச தீர்வுகள் கிடைத்து அதன் மூலமாக சமாதானம் ஆகக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து மேஷ ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். நேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு கொஞ்சம் சுருக்கமா பார்த்துட்ட நிலைமையில இன்றிலிருந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு செய்யும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. இன்றைக்கு முதன் முதலாக மேஷ ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மூன்று முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடக்குது. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி நடக்குது. அப்போ ஒவ்வொரு பெயர்ச்சி நடக்கும் போதும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு சாதகம், நல்லதுகள், இந்த மாதிரியான அமைப்புகள் நடக்கும் இல்லையா? அது எப்படி இருக்கும் என்பதை இப்போது இந்த பகுதியில விரிவாக பார்த்துடலாம். இன்றைக்கு முதலாக மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மற்ற ராசிக்காரர்களுக்கு விரிவாகவே பார்த்துடலாம். முதல்ல மேஷங்க. மேஷராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் என்கின்ற ஒரு பலவீன நிலைமையில அடைந்திருக்கிறார். பொதுவாகவே ராசிநாதன் பலவீனமாக இருந்தாலும் ராசி வலுவாக மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்ற நிலைமையில அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இருக்காது அப்படிங்கிறதா உண்மை. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் கொடுக்காத ஒரு நல்ல ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்குங்க. அப்புறம் இன்னொன்னு சொல்றாங்களே, இந்த வருஷம் ஏப்ரல் மாசத்துல இருந்தே ஏழரை சனி அம ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சனினாலே பயம் வந்துடுது இல்லைங்களா? அதுவும் சனி பெயர்ச்சியில நமக்கு ஏழரை சனி அஷ்டம சனி ஆரம்பிக்குதுன்னா உண்மையிலேயே ஜோதிடத்துல நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கூட சக்குன்னு கொஞ்சம் ஒரு மாதிரி குறுக்குன்னு இருக்கும். ஏன்னா சனி என்றாலே ஒரு பயமுறுத்துகின்ற கிரகம். ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கின்ற கிரக பெயர்ச்சியின் மூலமாக ஏழரை சனி மேஷராசிக்கு ஆரம்பிக்கிறது உண்மையா அப்படின்னு கேட்டா உண்மைதாங்க.
ஆனாலும் ஏழரை வருஷம் அப்படிங்கிறது ஒரு பெரிய லாங் பீரியட் இல்லைங்களா? அந்த ஏழரை வருஷத்துல நடுப்பகுதின்னு சொல்லப்படக்கூடிய ஜன்மச்சனி பகுதி தாங்க ஒவ்வொரு ராசிக்குமே ரொம்ப கடுமையா இருக்கும். அப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் மேஷராசிக்கு அந்த ஜன்மச்சனி வருது. அதனால இப்போது பன்னிரெண்டாம் இடத்துல தான் மே மார்ச் மாசத்துல இருந்து அவர் மாறுறாரு. பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசத்துல இருந்து அவர் மாறக்கூடிய அமைப்பு என்னங்க செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் இருக்குங்க. இன்னொன்னு பாருங்க, செலவுகள் இருக்குன்னாலே கையில வருமானம் வரணுங்கல்ல, காசு வந்து தாங்க கொஞ்சம் செலவாகும். அதாவது வரக்கூடிய காசை வந்து நம்ம சேர்த்து வைக்க முடியாதபடி தொழிலில் போடுறது, வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குறது என்பது போன்ற அமைப்புகள் இந்த வருடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்துல புத்தாண்டுல, அதாவது ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. விரயச்சனியாகத்தான் முதல் ரெண்டு வருஷம் செய்வார் அவரு. அப்ப அந்த விரயம் என்கின்ற அமைப்புல செலவுகள் இருக்கும். அதுல பெரும்பாலும் சுப செலவுகள் தான் இருக்கும். பணம் வரும், அதை சேர்த்து வைக்க முடியாது அப்படிங்கறதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மேஷராசிக்காரர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி அமைப்பாக, ஒரு ஒரு அறிவிப்பு அமைப்பாக இருக்கும் கண்டிப்பா. ஆகவே பெரிய கஷ்டங்கள் எதுவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மேஷராசிக்காரர்களுக்கு இருக்காதுங்க. அடுத்து குரு பெயர்ச்சியை பார்த்தீங்கன்னா கூட ஒன்பதாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் பார்க்கக்கூடிய அமைப்புல மூன்றாம் இடத்திற்கு மாறுகிறார். அதுல சில நல்ல அறிமுகங்கள், சில பேரோடு நல்ல தொடர்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்துல நிம்மதிகள் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த வருடத்திலேயே செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு குழந்தைகளுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு. நீங்களே ஒரு இளைய பருவத்துல இருந்தீங்கன்னா, ஒரு இருபத்தஞ்சு வயசு தாண்டிடுச்சுங்க, பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்காங்க, மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த செப்டம்பர் மாசத்துக்குள்ளேயே அச்சாரம் போடுகின்ற விதமாக திருமணமே ஆயிடக்கூடிய அமைப்பு, அல்லது இன்னார் தான் வாழ்க்கை துணை, கணவர் இவர் தான், மனைவி இவர் தான் என்கின்றதவை தெரியக்கூடிய அமைப்பாக அந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக குரு ஏழாம் இடத்தை பார்ப்பார் இல்லையா, அதன் விளைவாக செய்யக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குதுங்க. பெரிய சோதனைகள் எதுவுமே ஒரு நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. ஐம்பது வயதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ரெண்டாவது சுற்றாக வரக்கூடிய ஏழரை சனி நல்ல பலன்களை தாங்க செய்யும். அப்ப கூட்டி கழிச்சு பார்த்தா இளையவர்களாக இருக்கட்டும், நடுத்தர வயதினராக இருக்கட்டும், எல்லாருக்குமே அப்படி ஒன்றும் கஷ்டங்கள் எதுவும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு நல்ல பலன்களை தரக்கூடிய ஆண்டாகத்தாங்க கண்டிப்பாக அமையும். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் மேஷ ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.